அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள்மிகு கபாலீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான நவராத்திரி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 22/9/2025 திங்கட்கிழமையன்று நவராத்திரி விழா ஆரம்பமாகிறது. தினமும் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நவராத்திரி நிகழ்வுகள் நடைபெற இருக்கு. நவராத்திரி விழாவோட முதல் நாள்ல அருள்மிகு கற்பகாம்பாள் அன்ன வாகனத்துல கொலு மண்டபத்திற்கு எழுந்தருளல். 23/9/2025 செவ்வாய்க்கிழமையன்று அருள்மிகு கற்பகாம்பாளுக்கு கௌரி அலங்காரம். 24/9/2025 புதன்கிழமையன்று சரஸ்வதி அலங்காரம். 25/9/2025 வியாழக்கிழமையன்று பத்மாசினி அலங்காரம். 26/9/2025 வெள்ளிக்கிழமையன்று மகேஸ்வரி அலங்காரம். 27/9/2025 சனிக்கிழமையன்று அருள்மிகு கற்பகாம்பாளுக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரம். 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று அருள்மிகு கற்பகாம்பாள் குதிரை வாகனத்தில் மீனாட்சி அலங்காரம். 29/9/2025 திங்கட்கிழமையன்று அருள்மிகு கற்பகாம்பாளுக்கு மகிஷாசுரமர்த்தினி அலங்காரம். 30/9/2025 செவ்வாய்க்கிழமையன்று நவராத்திரி திருவிழாவோட 9ஆம் நாள்ல அருள்மிகு கற்பகாம்பாள் காமாட்சி சிவபூஜை அலங்காரம் மற்றும் யதாஸ்தானம் எழுந்தருளல். 1/10/2025 புதன்கிழமையன்று விஜயதசமி அருள்மிகு சந்திரசேகர சுவாமி குதிரை வாகனத்தில் திருவீதி உலா நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.